வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. எனி டைம் எப்போ வேணாலும் கிடைக்கும். உங்களுக்கு பக்கத்துலேயே தான். நீங்கள் எந்த ஊர்? சேலமா? பக்கத்துலேயே தான் உங்களுக்கு வேலை. ஸோ உங்கள் லோக்கல்லேயே தேடுங்க சார், கன்ஃபார்மாக கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதான் ஜாதகம். மிதுன லக்னம், விருச்சிக ராசி. ஸோ இப்போ நடக்கிற திசை உங்களுக்கு அதே பார்த்துட்றேன், அதுக்குள்ள மறந்துட்டேன். புதன் திசையில செவ்வாய் புத்தி போயிட்டு இருக்கு. டிசம்பர் ஆல்மோஸ்ட் ஜனவரின்னு வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரிலேருந்து இந்த டிசம்பர் பன்னெண்டு மாசம் உங்களுக்கு சாலிடா இருக்கு சார் செவ்வாய் புத்தி. ஜாதகத்தில் செவ்வாய் யாரு? ஆறாம் பாவகாதிபதி. ஆறாம் பாவகம் எதை பத்தி பேசும்? உடல் ஆரோக்கியம், கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை பத்தி பேசும். முக்கியமா வேலையை பற்றி, உத்தியோகத்தை பத்தி பேசும். இந்த ஜாதகத்துல செவ்வாய் உத்தியோகக்காரகன் தான். அந்த உத்தியோகக்காரகன் அந்த பாவத் பாவத்துல மறைஞ்சிட்டாரு அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம். சரிங்களா? ஆறாம் இடத்திற்கு பன்னெண்டாம் இடமான அஞ்சாம் இடத்துல மறைஞ்சிட்டார். அவர் நின்ற வீட்டின் அதிபதி சுக்கிரன் ஆட்சி, செவ்வாய் பலமாகிறார். ஓகேவா? சுக்கிரன் பூர்வீகம், உங்களுடைய பூர்வீக இடம் சேலம்ல பிறந்திருக்கீங்களா? அப்ப சேலம் வட்டாரத்துல, அப்ப அந்த இடத்துல ஆறாம் பாவகாதிபதி வேலை அப்படிங்கிற அமைப்பு இருந்துச்சுன்னா அந்த இடத்துல தான் வேலை. ஓகேவா? செவ்வாய் சுபத்துவமா நிற்கிறாரா? எஸ், சுபத்துவமா நிற்கிறாரு. ஆறாம் இடத்தில் சூரியன், சந்திரன், புதன், கேது அண்ட் குருவினுடைய பார்வை நல்லா நிக்குது. ஆறாம் இடம், ஆறாம் இடம் கெட்டு போகல. அப்ப வேலையில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கணும். ஸோ அப்ப கன்ஃபார்மா செவ்வாய் புத்தி இந்த ஜனவரிலேருந்து நல்லா நிக்குது. உங்க லோக்கல்லே தேடுங்க, கன்ஃபார்மா வேலை உண்டு. ரைட். அடுத்தது அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் கேட்டுக்கிறீங்க. சரிங்களா? செவ்வாய் உங்களுக்கு என்ன நட்சத்திரத்துல அமர்ந்து நிக்குது? ராகுவினுடைய நட்சத்திரம். சரி, ராகுவினுடைய நட்சத்திரம் அமர்ந்து இருந்துச்சுன்னா உடல் ஆரோக்கியத்துல கண்டிப்பா ஏதாவது கொடுக்கும், கவலைப்படாதீங்க, சரியாயிடும். ஓகேங்களா? இந்த வருட குரு பெயர்ச்சியிலேருந்து ஓரளவுக்கு சேஃபா இருக்கும். ஏப்ரலுக்கு அப்புறம் நல்லா இருக்கும். ஓகே, நான்காம் பாவகத்தை குரு பார்க்கும்போது தாய், தாய் உடல் ஆரோக்கியம், வீடு, தன் சுகம் இதெல்லாம் நல்லா இருக்கும். ஏதேனும் ப்ராப்ளம் இருந்தாலும் சேஃப் ஆகிடும், நல்லா நார்மலாகும்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ அதனால சார தெளிவாயிடும். உத்தியோகம் தேடுங்க, நல்ல ஜாதகம் தான். ஸோ அதனால வேலை வாய்ப்பு இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நல்லா இருக்கு, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? எஸ், நன்றி சார்.